கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர். கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர். உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது. நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது. உங்களை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே. கடவுளாகிய ஆண்டவர் நானே. கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர். கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர். ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவி சாய்க்கவில்லை. இஸ்ரயேலர் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன். அவர்களின் கடின இதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன். கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர். கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர். என் மக்கள் எனக்கு செவி சாய்த்திருந்தால், இஸ்ரயேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும். நான் விரைவில் அவர்கள் எதிரிகளை அடக்குவேன். என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும். அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும். கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர். கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர்.
இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை மீண்டும் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வு வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர், நீங்கள் எனக்கு செவி சாய்ப்பீர் என்ற தலைப்பிலே ஆண்டவர் நம்மை அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய, அவருடைய வார்த்தையின்படி நடக்க அழைக்கிற திருப்பாடல் 81 இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிறோம். திருப்பாடல் 81 16 வசனங்களை தன்னகத்தே கொண்ட வசனமாக இருக்கிறது. இந்த திருப்பாடலில் மூன்று பிரிவுகளை நாம் பார்க்கிறோம். முதல் பிரிவு, ஆண்டவர் எனக்கு விழாக்களை எடுங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவது பிரிவில் நானே உங்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் என்று சொல்லுகிறார், எனக்கு செவிசாயுங்கள் என்று அழைக்கிறார். மூன்றாவது பிரிவில் 11-16 வரை உள்ள மூன்றாவது பிரிவில் நீங்கள் எனக்கு செவிசாய்த்தால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்ற ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு நம்மை அன்போடு அழைக்கிற ஒரு நிகழ்வை இன்று நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் எத்தனையோ காரியங்களை இஸ்ரேல் மக்களுக்கு செய்திருக்கிறார். அவர்களை படைத்ததிலிருந்து, அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்ததிலிருந்து, எகிப்தில் அவர்கள் அடிமைகளாய் இருந்த பொழுது அவர்களுடைய குரலை கேட்டு சென்று அவர்களை அழைத்து வருகிற பொழுது, பாலைவனத்தில் உடன் நடந்த பொழுது என்று எத்தனை எத்தனை காரியங்கள், நல்ல காரியங்களை இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு சொல்லக்கூடிய காரியங்களை ஆண்டவர் வியத்தகு செயல்களை சொல்லியிருக்கிறார், செய்து காட்டியிருக்கிறார். எனவே அத்தகைய செயல்களுக்காக நீங்கள் விழாக்களை எடுங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். இதோ வாக்களிக்கப்பட்ட நாட்டை அவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த நாட்டிலே அவர்கள் அறுவடை செய்து இன்னும் அதிகமாக மகிழ்வோடு வாழ தேவையான வரங்களை அந்த நாட்டிலே அந்த மக்களுக்கு அவர்கள் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த காரியங்களுக்கெல்லாம் விழா எடுங்கள் என்று அழைக்கிறார். நீங்கள் விழாக்களுக்கு வருகிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை மீண்டும் மீண்டுமாய் கேட்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் மீண்டும் மீண்டுமாய் கேட்கிற பொழுது, அதை தியானிக்கிற பொழுது, என்னுடைய பிரசன்னம் எப்பொழுதும் உங்களோடு தங்கி இருக்கும். அப்படி நீங்கள் தங்கி இருக்கிற பொழுது உங்கள் காரியம் என்னவா இருக்கும்? ஆண்டவரை நினைத்தவர்களாய், ஆண்டவருக்கு உகந்தவர்களாய், ஆண்டவரை பற்றிய சிந்தனை கொண்டவர்களாய் நீங்கள் வாழ அழைக்கப்படுவீர்கள். எனவே அவருடைய வார்த்தையை நாம் கீழ்ப்படியவும் அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்க்கவும் நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். அதை தொடர்ந்து நீங்கள் அப்படி செவிசாய்க்கிற பொழுது கடவுள் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்பதைத்தான் இந்த நாளில் thirupadal 81 நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. யாருடைய குரலையெல்லாம் ஆண்டவர் விவிலியத்தில் கேட்டார்? அன்புக்குரியவர்களே, நினைத்து பாருங்கள். ஆபேல் தன்னுடைய காணிக்கையை கொடுக்கிற பொழுது ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். காயின், ஐயோ ஆண்டவரே, நீர் என்னை தண்டித்து விட்டீரே, பார்க்கிற மக்களெல்லாம் என்னை கொன்று போடுவார்களே என்று ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிற பொழுது காயினுக்கும் ஆண்டவர் செவி சாய்க்கிறார். மோயிசனுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறார். இஸ்ரேல் மக்கள் எல்லோரும் கதறுகிறார்கள், நான் இங்கே மாட்டிக்கொண்டோமே, எங்களுடைய துன்பங்களை எல்லாம் நாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிற பொழுது எப்படி நாங்கள் வாழ முடியும் என்று அவர்கள் ஆண்டவரை பார்த்து கதறிய பொழுது அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு செவி சாய்த்தார். எலியா இறைவன்தான் உண்மையான கடவுள் என்று எல்லாருக்கும் நிரூபிப்பதற்காக இதோ அந்த மலையில் ஆண்டவரை அழைத்த பொழுது ஆண்டவர் அவருக்கு செவி சாய்த்தார். இதோ என்னை நோக்கி நீ மன்றாடு, நான் உனக்கு செவிசாய்ப்பேன் என்று எரேமியா அதிகாரம் 33 இறைவசனம் 3 வாசிக்கிறோம். திருப்பாடல் 36, இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார் என்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அண்ணா தன்னுடைய இழிநிலையை நினைத்து, குழந்தை இல்லாமல் இருக்கிறோமே, எல்லோரும் என்னை கேவலப்படுத்துகிறார்களே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து முறையிட்ட பொழுது இதோ ஆண்டவர் அண்ணாவுக்கு செவிசாய்த்தார். அன்புக்குரியவர்களே, யாரெல்லாம் விவிலியத்தில் ஆண்டவரை பார்த்து கதறினார்களோ, ஆண்டவரை பார்த்து ஆண்டவரே எனக்கு இது தேவை, என்னை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி ஜெபித்தார்களோ, ஆண்டவரை நோக்கி மன்றாடியவர்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் செவிசாய்த்திருக்கிறார். எனவே செவிசாய்க்கிற கடவுளாக ஆண்டவர் எப்பொழுதும் இஸ்ரேல் மக்களுக்கும் இன்றும் உங்களுக்கும் எனக்கும் இருந்து கொண்டே இருக்கிறார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் எத்தனை எத்தனை அற்புதங்களை பார்க்கிறோம். நற்கருணை வழியாக, புனிதர்கள் வழியாக ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்திற்கு சென்று எங்களுக்கு இது வேண்டும் என்று ஆரோக்கிய அன்னையிடம் கேட்கிற பொழுது ஆரோக்கிய அன்னை ஆண்டவரிடம் பரிந்து பேசி அவர்களுக்கு அந்த நலன்களை பெற்று தருகிற எத்தனை எத்தனை அற்புதங்களை நாம் இந்த நாளில் இன்றளவும் நம் கண்கூடாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு செவிசாய்க்கிற அன்னையாக, தந்தையாக, கடவுளாக, நண்பனாக நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம். இந்த திருப்பாடலின் இறுதி பகுதியில் அவர்கள் எனக்கு செவி சாய்த்திருந்தால் எவ்வளவு நலமாய் இருந்திருக்கும் என்று ஆண்டவர் கேட்கிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு செவி சாய்க்கிறோமா? ஆண்டவர் சொன்ன காரியத்தை, அவருடைய வார்த்தையை நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறோமா என்ற சிந்தனையில் இந்த நாளை தொடங்குவோம். செபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழிநடத்தி வருகிறவரே இறைவா, உம்முடைய அளப்பரிய வியத்தகு செயல்களுக்காக நாங்கள் உமக்கு விழா எடுக்கிறோம். அந்த விழாக்களில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கிறோம். அப்படி நாங்கள் வாசிக்கிற பொழுது இதோ உம்முடைய வார்த்தையை, உம்முடைய இறை திருவுளத்தை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்களும் அந்த திருவுளப்படியே நடக்க உமக்கு செவிசாய்த்தவர்களாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இதோ 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள், ஏற்ற காலத்தில் அவர் உயர்த்துவார் என்று. ஆண்டவரே உயர்த்தும் என்று சொல்லி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.